ஆன்மீக தேசம் யூடியூப் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதிரிகள் தொல்லை விலக, நம்ம வீட்டில் கஷ்டங்கள் நீங்க எளிதான ஒரு பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே வாழ்க்கையில் நமக்கு எந்த ஒரு தொழில்துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்ம ஒரு வீடாக இருந்தாலும் சரி, எதிரிகள் தொல்லை இல்லாமல் யாருமே இல்லை. எதிரிகள் தொல்லை விலக அம்மனுக்கு சார்த்த வேண்டிய ஒரு முக்கியமான பூ தான் இந்த செம்பருத்தி பூ. எளிதாக இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ நட்டு வளர்த்துவாங்க. செம்பருத்தி பூ இல்லாத வீடே பார்க்க முடியாது. குறிப்பாக இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களில் பூத்து குலுங்கி நிற்கும். என்னோட சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல செம்பருத்தி பூ இருக்கும். இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டுது. இருந்தாலும் வீடுகளின் முன்னே அந்த எல்கைகளுக்கு கூட இந்த செம்பருத்தி அப்படி அழகாக நட்டு விட்டுருப்பாங்க. அந்த செம்பருத்தி பூவை பறித்து மாலையாக கோர்த்து அம்மனுக்கு வழிபடலாம், விநாயகருக்கு வழிபடலாம், முருகருக்கு வழிபடலாம். இவ்வளவு அருமை மிகுந்த ஒரு செம்பருத்தி பூ எதிரிகள் தொல்லை விலக மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். எதிரிகள் இல்லாத வாழ்க்கையே ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. வாழ்க்கைன்னு சொன்னாலே எதிரிகள் இருந்துதான் ஆகணும். அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ள எதிரி ஆகலாம், இல்லைன்னா நம்ம ஒரு அரசியல் பொது வாழ்வில் இருந்தால் அங்கேயும் ஒரு எதிரிகள் இருக்கலாம், வேலை செய்ய இடத்துல கூட எதிரிகள் வரலாம், எந்த இடத்துலையும் எதிரிகள் வரலாம். எதிரிகளால் ஏவப்பட்ட பில்லி சூனியம் கூட இந்த ஒரு செம்பருத்தி பூ வழிபாட்டினால் துரத்தி ஓடி போய்விடும் என்பதுதான் உண்மை. அப்போ நம்ம இதை ஒன்று எல்லாரும் நீங்கள் நான் சொல்ல போகிற விஷயங்களை கவனமாக கேட்டு செய்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எல்லா இடத்துலையும் எளிதாக கிடைக்கிறனால தான் அது ஒரு மதிப்பில்லாமல் இருக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தோணும் மனசுக்குள்ளே. நம்ம மல்லிப்பூ வாங்குவோம். அந்த பூவெல்லாம் வாங்கி சில ஒருவேளை கிடைக்காத பட்சத்தில் நம்ம சில நாள் டக்குன்னு வீட்டுக்கு முன்னாடி இருக்க செம்பருத்தி பூ பறித்து கொண்டு சார்த்தி வழிபடுவோம். அப்போது நம்ம பொதுவாக நடுத்தர வாழ்க்கை இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழ்கிறவங்க தினமும் பூ வாங்காத சூழ்நிலை ஏற்படும் போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு பலனாக வரமாக கிடைப்பது இந்த செம்பருத்தி பூ தான். அப்போது அவங்களுக்கு தெரியாமலே இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பூ சாத்தி வழிபட்டாங்க எதிரி தொல்லை விலகுமா, கஷ்டங்கள் நீங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. தெரியாமலே நற்பலனை சம்பாதித்தவர்கள் நமது முன்னோர்கள்னு கூறலாம். இப்போ எல்லாருக்கும் கொஞ்சம் வெளியே போய் இந்த பூவை பறித்து கொண்டு போடுறதெல்லாம் நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமான காரியமாக இருக்கலாம். ஆனால் நம்ம முன்னோர்கள், நம் தாய் தந்தையர்கள் அல்லைன்னா நமக்கு ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னால் உள்ளவங்க அதிகமாக உபயோகித்த ஒரு பூ தான் இந்த செம்பருத்தி பூ. நமக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கணும், வீட்டில் நிறைய நாள் தடைபட்டு இருக்குன்னா தொடர்ந்து ஒரு 5 வாரங்கள் அந்த செம்பருத்தி பூவை பறித்து அந்த அம்மனுக்கு முன்னால் மாலையாக சாற்றி வழிபடுங்க. அந்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு இந்த செம்பருத்தி பூக்களை பறித்து கொண்டு வச்சு செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அர்ச்சனை செய்து வழிபட்டால் மிகப்பெரிய பலன் கிடைக்கும். எதிரியின் தொல்லை விலகும். துர்க்கை அம்மன், அங்காள அம்மன், மீனாட்சி அம்மன், அம்மன் தெய்வங்களுக்கும் பத்ரகாளி அம்மன் போன்ற உக்கிரமான தெய்வங்களுக்கும் மிக பிடித்தமான ஒரு மலர் இந்த செம்பருத்தி பூ. எளிதில் கிடைக்கக்கூடியது என்பதால் எல்லாருக்கும் நம்ம எளிதாக பறித்து அம்மனை வழிபட மிகப்பெரிய வரப்பிரசாதம். குறிப்பாக இந்த ஆடி மாத அம்மன் வழிபாடும் என்பது சால சிறந்தது. அந்த அம்மன் வழிபாட்டில் அந்த வேப்பலையும் இந்த செம்பருத்தி பூவையும் சேர்த்து இணைத்து கட்டி அம்பாளுக்கு சாற்றி வழிபட்டால் நமது கஷ்டங்கள் எல்லாம் விலகும். உங்களுக்கு தினமும் செம்பருத்தி பூ கிடைக்குதுன்னா அதை தினமும் உங்கள் பூஜை அறையில் பறித்து கொண்டு வந்து அம்பாளுக்கு, முருகருக்கு, விநாயகருக்கு அணிந்து வேண்டுதலை வைத்தால் வேண்டுதல் நிறைவேறும். வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் எல்லாம் மாறும். வீட்டில் நன்மை பிறக்கும். வேண்டுதலுக்கு மிகச் சிறந்தவர் அரச மரத்தடி விநாயகர். இந்த அரச மரத்தடி விநாயகருக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் திருமணம் ஆகாமல் பிள்ளைகளுக்கு தடைப்பட்டுட்டே போகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன வருத்தத்தில் இருப்பீங்க. ஒரு மிகச்சிறந்த ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம். அரச மரத்தடி விநாயகருக்கு ஒரு 5 வாரங்கள் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் போய் அந்த விநாயகருக்கு செம்பருத்தி பூ மாலையை சாற்றி அந்த அரச மரத்தை சுற்றி வலம் வந்து மனதார கும்பிட்டால் உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்களெல்லாம் விலகி திருமண தடை விலகும், நல்ல காரியங்கள் நடக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு சுபகாரியத்துக்கு நம்ம கிளம்புவோம். சுபகாரியத்தில் கிளம்பக்கூடிய நேரத்தில் விநாயகரை கும்பிடுறது மிகப்பெரிய ஒரு வழக்கம், நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம். இனி இதையும் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரு சுபகாரியத்துக்கு கிளம்பக்கு முன்னால் விநாயகருக்கு செம்பருத்தி பூ மாலை சாற்றி வழிபட்டு கொண்டு சென்றால் மிகவும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு தடை வராது. தடை நீக்கக்கு வல்லவராக்கும் விநாயகர். அதனால் தடைகள் நீங்கள் இந்த விஷயத்தை செய்துட்டு போங்க, நீங்கள் வெற்றியோட வாழ்வில் வலம் வருவீங்க. இன்னும் செம்பருத்தி பூ மிகவும் மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. நம் முன்னோர்கள் தங்க புஷ்பம் என்று சொன்னார்கள் செம்பருத்தி பூவை. இதய நோயை நீக்க மிகப்பெரிய அருமருந்து இந்த செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவின் இலைகள், பூக்கள், வேர் அனைத்தும் அருமருந்தாக திகழ்கிறது. காலையில் வெறும் வயிற்றில் இந்த செம்பருத்தி பூவை ஜூஸாக குடித்தால் இதய நோய் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். மாதவிடாய் கோளாறுகள், ஒழுங்கற்ற மாதவிடாய் போன்ற கருப்பை போன்ற நோய்களுக்கு மிகவும் அருமருந்தாக இந்த செம்பருத்தி பூ திகழ்கிறது. வயது வந்தும் பருவம் அடையாதவர்களுக்கு இந்த பூக்களை பறித்து நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் சீக்கிரமாக நல்ல பலன் கிடைக்கும். மாதவிடாய் கோளாறுகளுக்கும் மிகப்பெரிய அருமருந்து இந்த செம்பருத்தி பூ. குழந்தை இல்லாதவர்களுக்கும் கர்ப்பப்பை போன்ற பிரச்சனைகளுக்கும் அருமருந்தாக அமைகிறது செம்பருத்தி பூ. இனப்பெருக்க உறுப்புகளில் ஏற்படுகின்ற நோய்களுக்கும் வயிற்றுப்புண், வாய்ப்புண் போன்ற நோய்களுக்கும் மிகப்பெரிய அருமருந்து. வயிற்றுப்புண், வாய்ப்புண் உள்ளவர்களுக்கு வாயில் ஸ்மெல் அடிக்கிறது சிலவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் அந்த பூவை பறித்து சும்மாவே மென்று ஒரு வாரம் சாப்பிட்டு வர இந்த வியாதிகள் எல்லாம் குணமாகும். அஜீரண கோளாறுகளை நீக்குவதிலும் கொழுப்பின் சமத்தன்மை நிலைநிறுத்துவதிலும் செம்பருத்தி பூவுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. தலைமுடி பிரச்சனைகள் அடுத்தபடியாக ஈறு, பேன் தொல்லை போன்றவர்களுக்கு முடி உதிர்தல், வெள்ளை முடி, இதற்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்த செம்பருத்தி பூ. அப்போ இறைவனை வழிபடுவதில் மட்டுமல்ல, மூளை பலம், நினைவாற்றல் அதிகரிக்க மகரந்த காம்பினை நீக்கிவிட்டு இதழ்களை பிள்ளைகளுக்கு கொடுத்தால் மிகப்பெரிய பலன் கிடைக்கும். இந்த மருத்துவ பலன்களை எல்லாம் கொண்டது எந்த செம்பருத்தினா, ஐந்து இதழ்களை கொண்ட அந்த ஒற்றை அடுக்கு செம்பருத்தி. அதுதான் நம்ம எளிதாக அனைத்து இடங்களிலும் இருக்குது இந்த மருத்துவ குணங்களை கொண்டது. இப்போ நம்ம இவ்வளவு நேரம் நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ செம்பருத்தி பூ நம்ம கடவுளுக்கு எப்படி சாற்றி வழிபடுவது, அதே மாதிரி மருத்துவ குணத்திலையும் சால சிறந்த செம்பருத்தி பூவை பற்றி முழுசாக பார்த்தோம். இதே மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.